வணக்க நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாங்க குடும்பமாட்டி சவுதி பார்டர் வரைக்கும் போயிட்டு வரலன்னு கிளம்பி போயிட்டு இருக்கோம். தோகால இருந்து கிளம்பிட்டோம். நாங்க தோகால இருந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். தோகால இங்க வந்து ஃபுல்லா அந்த பில்டிங்கு அதெல்லாம் இருக்கு. இனி கொஞ்சம் தூரம் தள்ளி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா இந்த பில்டிங் எதுவும் பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட பாலைவனம் அந்த மாதிரியே தான் இருக்கும். வாங்க அப்படியே போக போக எங்களுக்கு பார்க்கறதுக்கு புதிதா இருக்கக்கூடிய இடங்களை நாங்க அப்படியே காமிச்சுட்டே போறோம் உங்களுக்கு. நாங்க வந்து தோகா தாண்டி அவுட்டர்ல கொஞ்சம் வெளியில வந்துட்டோம். இது பார்த்தோன்னா ஃபுல்லா அந்த ஃபேக்ட்ரி, இண்டஸ்ட்ரியல் ஏரியா மாதிரி அந்த மாதிரியே இருக்கு. நிறைய இந்த லாரி எல்லாம் வச்சு இந்த கம்பெனிகள் அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த பாருங்க, ஃபுல்லா அந்த லாரி அந்த மாதிரி உள்ள இதுதான் நின்றுட்டே இருக்கு. அதாவது தோகால இருந்து கொஞ்சம் அவுட்டர்ல வந்து இந்த மாதிரி இருக்கு.
நம்ம இப்போ போயிட்டு இருக்கிற இடம் அபு சம்ரா. அந்த அபு சம்ரால தான் கத்தார் சவுதி அரேபியாவுடைய பார்டர் இருக்கு. நம்ம அங்க போயிட்டு பார்ப்போம்.
கத்தாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த தெரியுதுல்ல மேம்பாலம், இந்த மாதிரி மேம்பாலம் அதிகமாவே இருக்கும். அந்த ரோடெல்லாம் வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு இதா அழகா இருக்கும். எந்த ஒரு ஓட்ட உடசலும் இல்லாம, நம்ம ஊரை போல இல்லாம. இந்த மேம்பாலங்கள் அதிகமா இருக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து இங்க வந்து அந்த அதிகமான வாகன நெரிசல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய அமைச்சிருக்காங்க. நீங்க இங்க வந்தீங்கன்னா தோஹா உள்ளே நிறைய இருக்கும். இப்ப நம்ம வந்து தோஹா விட்டு அவுட்டர்ல வந்துட்டோம். சவுதிக்கு போறதுக்குள்ள அந்த வழி நீங்க என்ன பாக்குறீங்கல்ல, இந்த மாதிரி தான் இருக்கும். இனி கொஞ்சம் தூரம் வரைக்கும் போற, அதாவது அந்த இடம் வரைக்கும் அப்படிதான் இருக்கும்னு எனக்கு தோணுது. கிட்டத்தட்ட வீடுகள் இந்த மாதிரி எதுவும் பார்க்க முடியாது. இந்த வறண்ட பாலைவனம் மாதிரி இந்த மாதிரி காலி இடம் மாதிரி தான் ஃபுல்லாவே இருக்கும். கொஞ்சம் தூரம் வரைக்கும் இப்ப அப்படிதான் இருக்கு. நாங்க வண்டி ஓட்டிட்டு வரும்போது நாங்க அந்த போற வழியில வந்து ஒரு அக்வா பார்க் கத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீம் பார்க் ஒண்ணு இருக்கு. அது நான் போற வழியில, அதாவது சவுதி அந்த ஹைவேலயே இருந்துட்டு இருக்கு. நாங்க அந்த ஹைவேல அப்படிதான் போகணும். இப்ப நம்ம போற வழியில ஒரு இடம் இருக்கு, அங்க போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இங்க உள்ளாடி இறங்கிட்டோம். என்ன அப்படின்னா பாக்குறதுக்கு சமநிரப்பான ஒரு மண் அந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளாடி ஒரு குகை, சின்ன குகை மாதிரி போகும். அதை ஒண்ணு பார்த்துட்டு நம்ம அப்படியே போலாம்.
நம்ம இப்போ கொகைக்கு கிட்ட வந்துட்டோம். ரோட்ல இருந்து இறங்கி ஒரு மண் மாறுல ரோட்ல தான் அந்த குகைக்கு கிட்ட போயிட்டு இருக்கோம். அந்த குகைக்கு கிட்ட போற ரோடு ஃபுல்லா மண்ணா தான் இருக்கு.
இந்த மாதிரி ஆஃப் ரோட்ல தான் வண்டி ஓட்டிட்டு வர மாதிரி இருக்கும். அதாவது அந்த நல்ல ரோட்ல இருந்து நம்ம கொஞ்சம் ஒரு 2-3 கிலோமீட்டர் வந்து இந்த மாதிரியே வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த இடத்துக்கு வந்து சேர முடியும். அதனாலே என்னமோ தெரியல, நிறைய பேர் இங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 கிலோமீட்டரு இங்க வந்து இந்த மாதிரியே இருக்கும். அந்த இடத்த சுத்தி ஃபுல்லா இந்த மாதிரி கூண்டு அமைச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு உள்ளாடிதான் அந்த குகை இருக்கு. உங்களுக்கு இப்படி பார்த்தாலே தெரியுது இல்ல, அதுதான் கூண்டு அமைச்சு வச்சிருக்கிறது ஒரு விதத்துல ஒரு பாதுகாப்புக்கு தான் அமைச்சு வச்சிருக்காங்க. யாரும் தெரியாம அதுல போய் விழுந்துட கூடாது இல்ல, அந்த மாதிரி. சுத்துவே இந்த இடத்த பாருங்க, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பாலைவனம் போலயே இருக்கு பாருங்க, யாருமே இல்லாதது. இந்த கேட்டை திறந்து நாங்க தான் போக போறோம். அந்த இடத்த சுத்தி அப்படியே ஒரு வேலி மாதிரி அமைச்சு வச்சிருக்காங்க. இதுதான் அந்த குகை. கூண்டு எப்படி இருக்கும் தெரியல. ஐயோ பாருங்க, இந்த இடம் பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே குகை மாதிரி உள்ள போயிட்டே இருக்கு போல இருக்கு. வாங்க இறங்கி பார்ப்போம் எவ்வளவு தூரம் போறேன்னு சொல்லிட்டு.
எவ்வளோ தூரம் போகுது?
இங்கே இறங்குறது ஓரளவுக்கு பாதை கொஞ்சம் நல்லா இருக்கு. போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. இதுவே கரடு முரடாதான் இருக்கு. பாருங்க, ஐயோ இன்னும் போறேன் ரொம்ப தூரம் உள்ளாடி. நமக்கு இப்படியே போயிட்டு அப்படியே இறங்கி போகணும். வாங்க பார்ப்போம் உள்ளாடி போயிட்டு.
கவனம், தண்ணி மாதிரி கிடக்கும். தண்ணி இல்லை. கவனமாக வாங்க.
கிட்டத்தட்ட அந்த பாறை மாதிரியே தான் இருக்கு. அதுதான் ஓரளவு அப்படியே ஆட்கள் இறங்கி இறங்கி படிக்கட்டு மாதிரியே ஏதாவது அந்த பாதை மாதிரி ஆக்கி விட்டுருக்காங்க. போய் கீழே போய் பார்ப்போம். இறங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், பார்த்து கவனமாக தான் இறங்கி வரணும்.
யாரா ஃபர்ஸ்ட் வாங்க. அப்பா நீ வாங்க.
இங்கே பாருங்க, நாங்கள் அங்கே இருந்து இறங்கி இவ்வளோ தூரம் இறங்கி வந்துட்டோம். அதாவது அந்த பாறைகள் இடுக்கில் தான் கால் வச்சு வர மாதிரி இருக்கு. இனியும் இவ்வளோ தூரம் இறங்கணும். இறங்கி எப்படின்னு பார்ப்போம். உள்ளங்க தண்ணி இருக்குமா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். வீடியோ எடுக்கும்போது கவனமாக இறங்கணும், அதான் முக்கியம். நம்ம பாட்டு வீடியோ எடுத்துட்டு கீழே ஸ்லிப் ஆயிடக்கூடாது. ஏன்னா கரடு முரடான பாதை, அதுக்காக தான்.
கத்தாரில் இப்படி ஒரு குகை இருக்கிறதே ஆச்சரியமாக தான் இருக்குது. குகையும் என்ன சொல்ல வித்தியாசமான ஒரு இதாக இருக்குது. மேலே பாருங்க, மண் என்ன ஃபுல்லாக அந்த பாறை அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஏதோ அப்படி என்ன இல்லை வெட்டு வச்ச மாதிரியே அழகாக அந்த சேஃபில் இருக்குது. உள்ளாடி இந்த பாறைகள் அப்படியே வந்து நம்ம அங்கே மேலே இருந்து அப்படியே வந்து விழுந்த மாதிரி ஒரு இதுலேயே அதெல்லாம் இருக்குது. நாங்கள் இப்படி தான் இறங்கி வந்தோம். இந்த தெரியுதுல்ல, அப்படியே தான் இறங்கி கிட்டத்தட்ட இந்த மாதிரி பாதைகளில் வர மாதிரி தான் இருந்துச்சு. இனி கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது. ஒரு 2-3 நாளை முன்னே இங்கே மழை பெஞ்சிருந்தது. அப்போ உங்களுக்கு இந்த மழை தண்ணி வந்து அப்படியே வடிஞ்சு ஓடி வந்திருக்கு. வித்தியாசம் தெரியுதா? அப்படியே மழை தண்ணி அங்கே வரைக்கும் அப்படியே போயிருக்கு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஒரு சின்ன இடம் மாதிரி தான் தெரியுது. ஆனால் நாங்கள் என்ன சொல்ல கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரம் வரைக்கும் அப்படியே இறங்கி தான் வந்திருக்கோம். இறங்கி வர்றதுக்கு ஃபுல்லாக அந்த பாறைகள் அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. கீழே வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணாக தான் இருக்குது, சாதா மண் மாதிரி. கிட்டத்தட்ட அது உள்ளாடி இறங்கி போகிற மாதிரி அந்த ஒரு இதுதான் இருக்குது.
இங்க
அந்த எண்டு வரைக்கும் நம்ம வரலாம்.
இருட்டு போல இருக்கு.
இதுதாங்க எண்டு. இதோட முடிஞ்சிருச்சு இந்த குகை.
அது லைட் அடிச்சு ஆன் இருக்காதா?
இப்படி தான் இருக்கும்.
இருக்காது.
இதுதாங்க அந்த குகை. நாங்கள் இந்த குகையில இருந்து இப்போ மேலே ஏறி போகிறோம். எவ்வளோ தூரம் மேலே ஏறுதோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்க்க வித்தியாசமாக தான் இருக்குது குகை பார்க்குறதுக்கு. என்ன சொல்ல, இது எப்படி உருவாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருந்துட்டு இருக்கு பார்க்குறதுக்கு. ஏன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்க்குற. மேலே நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்தில் நிற்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கை காட்டும்போது நாங்கள் அவ்வளோ கீழே இருக்கோம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இங்கே எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கணிச்சுக்கோங்க. அங்கே மேலே பார்க்குறதுக்கு அது சின்ன ஒரு இது மாதிரி தான் தெரியுது. ஆனால் நீங்கள் கீழே வந்து உள்ளாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளாடி ரொம்ப பெருசாகவே இருக்குது அந்த இடம் வந்து பார்க்குறது. ஆனால் நம்ம வெளியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு சின்ன ஒரு ரவுண்டு ஒரு பாதை மாதிரி தான் இருக்கும். உள்ளாடி கொஞ்சம் பெரிய இதாகவே இருக்குது.
இன்னும் நம்ம அவங்கள போல மேலே ஏறி போயிடுவோம்.
வீடா வந்தா போச்சு.
அவங்க என்ன சொல்ல, பாதி தூரம் ஏறி இருக்காங்களான்னு தெரியல. இனி அதுக்கப்புறம் இனி ஒரு பாதி தூரம் ஏற வேண்டியது இருக்குது. வாங்க நமக்கும் அப்படியே ஏறி போகலாம்.
வாய்ப்பு கிடையாது, இன்னும் போக வேண்டியது இருக்கு.
பார்க்குறதுக்கு சின்னதாக, அதாவது பார்க்குறது சின்னதாக தெரியுது, ஆனால் ரொம்ப கொஞ்சம் தூரம் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப தூரம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இது எப்படி ஏறி போக போகிறோம் பார்ப்போம். இறங்கும்போது ஓரளவு பிடிச்சி பிடிச்சி இறங்கிட்டோம். ஏறும்போது இன்னும் இந்த கல் அந்த பாறைகள் இடுக்குகளில் தான் காலை வச்சு ஏறி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் பாதி தூரம் தான் வந்துருக்கோம். என்ன பார்த்தா எப்படி தெரியுது? மூச்சு வாங்குது மேலே ஏறும்போது. இனி பாதி தூரம் ஏறணும். வாங்க ஏறுவோம். எப்படி ஏறி போய்த்தானே ஆகணும், இங்கே இருக்க முடியும். பக்கத்தில் வந்துட்டோம். இனி கொஞ்சம் தூரம் தான். நல்ல மூச்சு வாங்குது, பேச முடியல. அங்கே வெளியில் சேரெல்லாம் போட்டுருவோம், உட்காந்துட்டு மெதுவாகவே போகலாம். ஏறி வெளியில் போனதுக்கப்புறம் மேலே இருந்து பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு சின்ன இது போல் இருந்துச்சு. நானும் சரி போயிடலான்னு வந்தா உங்கள் உள்ள அவ்வளோ பெருசாக இருக்குது, ஏறுறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. அதனால் போகிறோம் நாங்கள் வீட்டுக்கு.
ஆனா குளோப்புறாங்க.
ஓரளவு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு சின்ன படி மாதிரி, கொஞ்சமாக சின்ன படி மாதிரி போட்டிருக்காங்க. அதில் தான் ஏறி வரோம். வெளியில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது, உள்ளே போனால் பெருசு. நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்கு. இதை பார்த்தா ஏதோ ஒரு குண்டு மாதிரி தெரியுது, சின்ன ஒரு குண்டு மாதிரி. உள்ளே போனோன்னு சொன்னான்னா அவ்வளோ பெருசாக இருக்குது அந்த குகை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாக ஒரு சமதளமான ஒரு தரை, அதுக்கு இடையில ஒரு சின்ன குண்டு மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு குழி தோண்டு போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு உள்ளாடி அவ்வளோ பெருசாக இருக்குது குகை. பார்த்தீங்களா? போயிட்டு வெளியில் வந்துட்டோம். இதுதான் அது மேலே இங்கே பாருங்க, ஒரு சாதா ஒரு தரை மாதிரி உள்ள இடம் தான். அந்த குகைக்கு வெளியில இப்படி போர்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதுல என்னன்னா இந்த ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து இப்படிதான் இருந்திருக்கு. இது கீழே உள்ளாடி இந்த ஒரு மாதிரி வெற்றிட மாதிரி இருந்திருக்கு. மேலே வந்து மண்ணாதான் மூடி தான் இருந்திருக்கு. அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா இப்படி இதாகி பெருசாகி லாஸ்ட்ல இப்படி இந்த மாதிரி உள்ள இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபுல்லாக அப்படியே இடிஞ்சு நம்ம உள்ளே இருந்து வர மாதிரி. அதுதான் நம்ம வந்து நீங்கள் இங்கே இந்த ஃபோட்டோவில் பார்த்தா தெரியும், இங்கே வந்து சின்ன ஒரு வழி மாதிரி தான் இருக்கும், உள்ள அவ்வளோ பெருசாக இருக்குல்ல, இந்த மாதிரி தான். அதனால தான் வெளியில் பார்க்குறதுக்கு அது சின்னதாக இருக்குது, உள்ளே போனோம்னு சொன்னோன்னா பெரிய ஒரு இடம் மாதிரி உருவாயிருக்கு.
அதுக்குள்ள அந்த டீட்டெயில் எல்லாம் அவங்க இது பண்ணி போட்டு வச்சிருக்காங்க. அது பக்கத்துல தான் நம்ம இந்த குகைக்கு பக்கத்துல அவங்க இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு போர்டு வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னான்னா, அந்த ஆழம், அதாவது அதனுடைய ஆழமும் அவங்க கணக்கிட்டு இருக்காங்க.
நடுப்பு.
65 மீட்டர் ஆழம் இருக்கு. இது வந்து மேப்பும் கூட கொடுத்துருக்காங்க. கத்தார்ல அது எந்த பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட கத்தார் சென்டர்ல இருக்க மாதிரி தான் இருக்கு என்ன பாக்குறதுக்கு. இதுதாங்க அந்த Cave. பார்த்துக்கோ, சுத்துக்கு இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி வேலி போட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. பக்கத்துல 2 போர்டு, அவ்வளவுதான். இந்த Cave வந்து மிஸ்பேர் Cave. நம்ம மிஸ்பேர் கேவ்னு சொல்லிட்டு அடிச்சு லொகேஷன் போட்டு நம்ம இங்க வரலாம். இதுதான் இந்த Cave. இந்த ஆஃப் ரோடு எல்லாம் முடிச்சிட்டு அப்படியே ஒரு லோக்கல் ரோடு மாதிரி இருக்கு. சின்ன ஒரு ரோட்ல ஏறிட்டோம். இனி மெயின் ரோட்டுக்கு போயிட வேண்டியதுதான். அதுல வர்றதுக்குள்ள பெரும்பாடாயிருது அப்படியே. ஏன்னா ரோடே இல்லை. அந்த ரோடு இல்லாத இடத்துல நம்ம ஓட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருந்தது. இனி இந்த சின்ன ரோட்ல ஏறிட்டோம். இனி மெயின் ரோட்ல போயிட்டு அப்படியே சவுதி பார்டருக்கு போறோம். கொஞ்சம் இருட்டாயிருச்சு, அதாவது வெளிச்சம் குறைஞ்சிட்டு வருது. என்ன பார்க்க முடியுதோ அதை பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு வழியா ஹைவேல ஏற போறோம். அதுதான் ஹைவே. அப்படியே இங்கேயும் சன்செட் ஆகுது பாருங்க, பார்க்க அழகா இருக்குல்ல? சன்செட் ஆக போகுது. இங்க ஹைவேலையும் வண்டி ஏறிடும். ஒரு அரை மணி நேரம் காமிக்கிறது அங்க போகிற அந்த சவுதி பார்டர் போய் சேர்றதுக்கு. போயிட்டு என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம். இப்ப நம்ம கத்தார்ல இருந்து ரோடு வழியா துபாய்க்கு, பஹ்ரைனுக்கு, சவுதிக்கு இந்த மாதிரி நாட்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொன்னானா இந்த ரோடு வழியா தான் நம்ம போற மாதிரி இருக்கும். இதை நீங்க பாக்குறீங்களா, இந்த லாரி எல்லாம் துபாய்க்கு போகக்கூடிய லாரி ஆகும். நம்ம இந்த நம்பர் பிளேட் எல்லாம் பாருங்க, துபாய்க்கு போகக்கூடிய லாரி ஆகும். எந்த வண்டியா இருந்தாலும் இந்த சவுதி பார்டர் வழியா போயிட்டு சவுதி போய் தான் துபாய், பஹ்ரைனுக்கு இந்த மாதிரி நாட்டுக்கு எல்லாம் போக முடியும். பாத்தீங்களா, அது புழுதி பறக்குது மாதிரியே அந்த இது ஃபுல்லா அந்த புழுதி தான், அந்த காத்துல அந்த புழுதி பறக்குற மாதிரியே இருக்கு. இப்ப உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த காத்துனால அங்க உள்ள மண் அப்படியே இதாயிட்டே இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு தெரியுதா? அவ்வளோ மண். இங்க பாருங்க, வண்டி ஃபுல்லா மண் அடிச்சுது. ஐயோ, எங்களுக்கு வண்டியில உள்ளாடி சவுண்டு கேக்குது. வண்டி அந்த மண்ணு வந்து வண்டியில மோதுற சவுண்டு எங்களுக்கு அவ்வளவு சவுண்டா இருக்கு. நாங்க மழை தான் பெய்யுதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா காத்துல அந்த மண் அவ்வளோ ஒரு இது. கொஞ்சம் தூரம் தள்ளி வந்ததுமே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
வைப்பர்.
அந்த புழுதி, அந்த காத்து புழுதி அப்படியே அடிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழையும் அவ்வளோ பெரிய பெரிய துள்ளிகளா போடுது. நாங்க இனி இதுக்கப்புறம் எவ்வளவு தூரம் போக முடியும்? இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் கிட்ட காட்டுது. வீட்டுக்கு போயிடலாமான்னு பாக்குதோம். இந்த கிளைமேட் என்ன சொல்ல, அப்படியே சடனா அப்படியே மாறிடுச்சு. அந்த அளவு வெயில் அடிச்சிட்டு இருந்தது, உடனே அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆகி அந்த மேகம் மூட்டமா இருந்தது, புழுதி பறக்குது, கொஞ்ச நேரத்துல மழை பெய்யுது. ஏதோ உடனே உடனே எல்லாமே நடந்த மாதிரி இருக்கு. இப்ப பாருங்க, ஒண்ணுமே தெரியல. எப்போ எப்படி இருக்கும், முன்ன எதுவுமே தெரிய மாட்டேங்குதுங்க. எப்படி போறது?
அப்போ ரெண்டு பேரும் எதுக்கு எடுத்துட்டு போங்க.
ஐயோ, முன்ன எங்களுக்கு எதுவுமே தெரியலங்க, எப்படி போறது?
Focus focus.
எப்போ பாருங்க, எங்க இந்த மண்ணெல்லாம் அப்படியே வண்டி மேல வந்து அவ்வளவு மோதுதுங்க. இது எப்படி போறது? கிளைமேட் எப்படி உடனே சேஞ்ச் ஆயிரும்னு தெரியும், அப்படி இருக்கு. அதுதான் பாலைவனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன டக்கு டக்குன்னு அப்படியே கிளைமேட் எல்லாம் சேஞ்ச் ஆயிருது. ஓ, என்ன மாதிரி புழுதி பறக்குது பாருங்க. எங்களுக்கே இது பார்க்க புதுசாதான் இருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறோம். போயிட்டு போயிருமா? அடுத்து மழை பெய்யுது பாருங்க. கொஞ்சம் மழை பெய்யுது, அப்புறம் புழுதி பறக்குது, திருப்பி மழை பெய்யுது. ஐயோ, கனமழை மாதிரி பெஞ்சிட்டு இருக்குங்க. ரொம்ப மழை பெய்யுது. தெரியுதா மழை உங்களுக்கு? இசுவே மின்னுச்சா? மின்னலு மழை எல்லாமே இருக்குது. எப்போ மின்னல் நேரமே இருந்துட்டு தான் இருந்துச்சு. மழை இப்போ ரொம்ப ஹெவியா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கு இன்னும் போறதுக்கு. இவ்வளவு தூரம் வந்தாச்சுல, போயிட்டு போயிருவோம்னு பாக்குறோம். எப்படின்னு தெரியல. அங்க பாருங்க எவ்வளவு மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு. அப்போ நல்ல மழை, சரியான மழைங்க, சரியான மழை பெய்யுது. மேப்ல தெரியுதா எங்க வண்டி போயிட்டு இருக்க இடம்? அது கடல் பக்கத்துல போயிட்டு இருக்கு. ஆனா இங்க வந்து அந்த அளவுக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுதா பாருங்க, சைட்ல கடல் தான் அது. சரியா? சைட்ல இருக்கிறது கடல் பக்கத்துல இருக்குங்க. கடல் பக்கமா போகுது ரோடு. நல்ல மழை பெய்யுது, அதனால ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது. நான் பாருங்க, கடல் தான் பக்கத்துல. தெரியுதா? எங்க தெரியுது?
நல்ல மழைங்க. சைட்ல கடல் என்ன தெரியுது? தெரியுது வந்து கடல் தான் சரியா? கடல் அவ்வளோ கேமரால எப்படி இருக்குன்னு தெரியல. பக்கத்துல இருக்கு கடல், ரோட்டு பக்கத்துல. இப்ப தெரியுதுன்னு நினைக்கிறேன். அங்க இருக்குல்ல, அதுதான் கடல். ஒரு வழியா புழுதி மண்ணு காத்தையும் தாண்டி இடி மின்னலு மழையை தாண்டி சவுதி பார்டர் பக்கத்துல வந்துட்டோம். இந்த லைட் எல்லாம் அப்படியே தெரியுதுல்ல, அதுதான் அங்க பார்டரு பக்கம் வந்துட்டோம். அங்க போயிட்டு என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஃபுல் அதாவது இப்போ மழை இல்லை, இந்த இடத்துல மழை இல்லை, அதை தாண்டி வந்திருக்கோம். லைட்டா இருக்குல்ல, இது எல்லாமே அந்த சவுதி பார்டருக்குள்ள அந்த ஏரியா தான். இந்த சைடு தெரியுது கடல், அது பக்கத்துல தான் இந்த பார்டர் இருக்கு. அதாவது சவுதி கத்தாரோடைய பார்டரு. உங்களுக்கு என்ன தெரியுது இல்ல, ஒரு வேலி போட்டு அந்த வேலி அதுக்கும் அங்க போனீங்கன்னா சவுதி, இங்க வந்து கத்தாரு. நம்ம போறதா இருந்தானா அந்த கேட் வழியா தான் உள்ளாடி போகணும். ஒரு பிளாக் கலர் வண்டி என்ன உள்ள போகுது இல்ல, அது வழியா நமக்கு அங்க போறதுக்கு அலோடு கிடையாது. நம்ம இதோட முடிச்சிட வேண்டியதுதான். நான் போட்டிருக்கல பாருங்க, இந்த பக்கம் தோஹா, அந்த பக்கம் போனா KSA, அங்க Kingdom of Saudi Arabia, அங்க போறதுக்கு உள்ளது. இதுதான் லாஸ்ட் எண்டு, கத்தாரோட லாஸ்ட் எண்டு. இது பக்கத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு, அங்கேயே கொஞ்சம் கடைகள் எல்லாம் இருக்கு. நாங்க வந்து அப்படியே காஃபி குடிச்சிட்டு இங்க இருந்து அப்படியே கிளம்ப போறோம். வேற பாக்குற மாதிரி ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் இருட்டாயிருச்சு, வித்தியாசமா இருக்கலாம். எனக்கு தெரிய நான் அங்க தெரியுது அந்த லைட் எல்லாம் சவுதியா தான் இருக்கும். சவுதி தான் மேக்சிமம், சவுதி தான். பக்கத்துல தெரியுதுல்ல ஸ்ட்ரீட் லைட்டு, அதை தாண்டி நம்ம அந்த இடையில கடலுக்கு அப்புறம் அங்க நிறைய லைட் எல்லாம் இருக்குல்ல, ஊர் ஏதோ ஒரு ஊர் மாதிரி இருக்கு, அது ஃபுல்லாவே சவுதி தாங்க. அந்த இடம் வந்து சவுதி. நம்ம பகல்ல பார்த்தா கெட்டடங்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நம்ம இப்போ கொஞ்சம் இருட்டாயிருச்சுனால அங்க உள்ள லைட்டு அதெல்லாம் வந்து லைட்டை பார்க்குற மாதிரி இருக்கு. ஃபுல்லாக அந்த உள்ள அந்த ஸ்ட்ரீட் லைட்டு அந்த பக்கம் இருக்கு, அவ்வளோ லைட்டு இது எல்லாமே சவுதி தான். அப்போ நம்ம சவுதி பக்கத்துல வந்துட்டோம். நடுக்க இருக்கிறது வந்து கடல் என்ன இருக்குல்ல, அது கடல், கடலுக்கு அங்கே தெரியுது லைட் எல்லாமே சவுதி தான். இதுதான் நம்ம கனெக்ட் ஆகிற இடம், அதாவது சவுதியும் கத்தார் கனெக்ட் ஆகக்கூடிய பார்டரு. இதுதாங்க சவுதி பார்டரு. இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படியே கொஞ்சம் நீங்கள் அப்படியே பாருங்க, அவ்வளோதான் பார்டர், அவ்வளோதான். இனியும் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி தோஹா போக வேண்டியதுதான்.
சரி, இதாங்க சவுதி என்ட்ரன்ஸு. பாருங்க, வேலியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தோமா, ரெண்டு நாட்டுக்கு உள்ளது எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படியே போகிறது தான் சவுதி என்ட்ரன்ஸ். மேக்ஸிமம் இந்த சைடெல்லாம் நிறைய இந்த சவுதி வண்டி தான் பார்க்க முடியுது. கத்தார் ஏதோ 1-2 தான். அப்படியே இந்த ரவுண்டாக போடு அப்படியே சுற்றி போகிற மாதிரி இருக்குது. அந்த பெட்ரோல் பங்கில் தான் நாங்கள் நின்றுட்டு அங்கே காஃபி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இனி நேரே வீட்டுக்கு தான். இந்த வீடியோ நாங்கள் நிறைய என்ன இல்லை அட்வென்ச்சர் மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.